பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும், அதாவது மாப்பிள்ளை வீட்டு சைடு பொண்ணு வீட்டு சைடு இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? கணவன் வீட்டு சைடில் எதனா ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா மனைவிங்க என்ன பண்ணுவாங்க, கம்மியாக செய் கம்மியாக செய், கம்மியாக தான் செலவு பண்ணும், கம்மியாக தான் செலவு பண்ணும்.
இந்தா.
இதே வந்து அம்மா வீட்டு சைடு, இப்போ வந்து என் அம்மா வீட்டு சைடு வந்து எதனா ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா, ஆ எங்கள் அம்மா வீட்டு சைடெலாம் அதிகமாக செய்யணும்ப்பா, எனக்கெல்லாம் இவ்வளோ செஞ்சுருக்காங்க, அவ்வளோ செஞ்சுருக்காங்க, இவ்வளோ செய்யணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ரெண்டு பேருக்கும் அப்படியே வாக்குவாதம் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஃபங்க்ஷனால தான் அதிகப்படியான சண்டை வரும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நகை செஞ்சுருக்காங்க, அவ்வளோ நகை செஞ்சுருக்காங்க, அதை திரும்பி செய்யணும், எனக்கு அவ்வளோ வச்சுருக்காங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து திடீர்னு கஷ்டப்படுவோம், நம்ம நல்லா இருக்கும்போது நமக்கு நிறைய செஞ்சுருப்பாங்க, கஷ்டப்படும் போது அதையும் நம்மளால் திரும்ப செய்ய முடியாது. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி சொந்த பந்தமும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அந்த கௌரவத்தை மட்டும்தான். அதுக்காக கடன் உடனெல்லாம் வாங்கின்னு போய் கௌரவமாக ஃபங்க்ஷனில் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க வீட்டில் வந்து கஞ்சோ கூழோ சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட முடியாமல், நல்ல துணிமணி போட முடியாமல், எங்கேயுமே போக முடியாமல் அந்த கடனுக்கு பின்னாடி ஓடுறதா இருக்கும். இந்த மாதிரி சண்டைகள் லைவ் போட விடுறாங்களா எங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் எதையோ திக் திக் போட்டுக்கிறாங்க. போடாடே
பவுடர் டப்பா
ஆம் கம்முன்னு இரு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுக்குறேன். Hi sister, how are you? நான் நல்லா இருக்கேன் பண்ணின்னு. கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்டா பயப்படணும்? ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளை யாராக இருந்தாலும் எதுக்கும் பயப்படவே கூடாது. அக்கா சொல்லி கொடுக்குறேன், சரியா? ஹாய் அக்கா. அதுக்கப்புறம் அண்ணா ப்ராங்க் பண்ணி வீடியோ போடுங்க சிஸ்டர்.
போடுங்க.
கண்டிப்பாக சிஸ்டர். அவர் வந்து கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கார். காலையில் கூட நான் அந்த Dance நான் தனியாக பண்ணல, அவர் கூட தான் பண்ணேன். அவர் வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாரு, இல்லை எனக்கு மைண்ட் டிஸ்டர்பாக இருக்குது கொஞ்சம் அப்படி சொல்லிட்டு, வேலை டென்ஷன் அதிகமாக இருக்குது, என் வேலையை நீ செஞ்சு பாருன்னு சொல்லி திட்டிட்டு போயிட்டாங்க. அதனால தான் போடாமல் இருக்கேன். ப்ராங்க் வீடியோ கண்டிப்பாக நான் நிறைய போடுறேன், சரிங்களா? ஹாய்ப்பா ஹாய்ப்பா, hi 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 Sakthi, hi. First உங்கள் ப்ரொஃபைல் பேரை பார்த்து பயந்தே போயிட்டு அதனால தான் நான் படிக்கலப்பா. சக்தின்ற பேர் நல்லா இருக்குது. ஹாய் ஹாய் ஜோ, உக்காந்துக்கோ ஜோ. தம்பி அப்படி பிடிக்காதுமா, உட்காந்துக்கோ.
எங்க அது கம்முனே இருக்க மாட்டேங்குது உட்காந்துச்சா.
ம் மூச்சு வாங்குது. ஹாய்ப்பா. இந்த மாதிரி சண்டைகள் வரும்.
ஏய்,
அதை வந்து நம்ம குறைச்சிக்கணும். அது அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்கிறதுல முக்கியமாக சண்டை எல்லா வீட்லேயும் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பவுடர் டப்பாவை தாங்க.
ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்போது, ஆனால் பெண்கள் மட்டுமே அதிகபட்சம் வீட்டில் வந்து வீட்டு வேலை செய்வாங்க. ஆண்கள் வேலைக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து சண்டைகள் வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தை வந்து இப்போ ஒரு வீட்டில் வந்து குழந்தை பெண்கள் மட்டுமே தனியாக வளர்க்குறாங்க, ஆண்கள் வந்து எந்த சப்போர்ட்டும் கொடுக்கலன்னா சண்டை வந்து அதிகமாக வர செய்யும். ஸோ இதெல்லாம் வந்து காமனான ரீசன், எல்லார் வீட்லையும் நடக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருந்தால் மட்டும்தான் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் நம்ம அன்பாக இருக்க முடியும். அப்படி எங்கெங்க நடக்குது, எல்லார் வீட்லேயும் சண்டை தாங்க நடக்குது அப்படின்னீங்கன்னா என்ன பண்ணுறது? எங்கள் வீட்லேயும் சண்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்குது. ஹாய் அக்கா, இப்போதான் ஒரு பிரச்சனை முடி அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்படியா என்ன தெரியலையே. ஏன்னா நீ லைட்டாக கமெண்ட் பண்ணுறத வச்சு என்ன ஏதுன்னு எனக்கு எப்படி ரிப்ளை கொடுக்குறதுன்னு தெரியல. சரி பார்க்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும், சொல்யூஷன் இல்லாமல் இருக்காது. டேட்டா பேலன்ஸ்க்கே பொறுக்கவில்லை. நேசமணிக்கா thank you, like போட்டிங்களா, thank you so much. Renuka Devi கண்டிப்பாக பண்ணுறேன்ப்பா, எனக்கும் ஆசையாக இருக்குப்பா. கண்டென்ட்லாம் ரொம்ப த்ரில்லிங்காக எழுதி வச்சுருக்கேன். என் அக்கா போட்டு தான் நான் ஹெல்ப்பு கேட்டிருக்கேன். சரி அவள் வந்து வரேன்னு சொல்லியிருக்கா, இப்போ எக்ஸாம் லீவில் கண்டிப்பாக நான் போடுவேன். எல்லோரும் வீட்லேயும் அப்படிதான் நடக்குது சிஸ்டர். அண்ணா நான் இது என்ன சொல்கிறேன், நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சண்டை வந்து ஏதோ ஒரு வாக்கு, நான் நம்ம கருத்தை நம்ம சொல்லி தான் ஆகணும், அவங்க கருத்தை அவங்க சொல்லி தான் ஆகணும்.
ஏய் ஏய்
ஆனால் நாயன்னு ஒன்று இருக்குல்ல, அது பிரகாரம் நம்ம ஃபாலோ பண்ணி போனோம்னா சண்டையை வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். அது அதிகபட்சம் வீட்டில் வந்து நடக்க மாட்டுது. அதுதான் ஏன்னு கேட்குறேன். நம்ம வீட்டுக்காரு நம்ம மனைவி அப்படின்னு நினைங்க, நம்ம குடும்பம் எதுனால அனுசரிச்சு. காலைல கூட எங்கள் வீட்டில் சண்டை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு வாசலில் பாருங்கள் எவ்வளோ மண் கொட்டி வச்சுருக்காங்க. அதை எட்ட இருந்து பார்த்தா அது மண் மாதிரியா இருக்குது, கல்லு கல்லாக ஜல்லி மாதிரி இருக்குது. ஒன்றா இந்தா ஏ டைட் பண்ணு
ரப்பீஸ் ரப்பீஸ் மாதிரி.
ரப்பீஸ். ம் அது பார்த்தீங்கன்னா ரப்பீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வீடெல்லாம் இடித்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரப்பீஸ் எடுத்துன்னு வந்துட்டு அதில் செடி வளர்றேன் எப்படி வளர்க்க முடியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒன்று செஞ்சு அவங்க ஒன்று செய்யும்போது, ஆனால் அவங்க சூழ்நிலை என்னவோ, என்ன கிடைச்சிச்சோ கிடைக்கலையோ அவங்க எடுத்துன்னு வந்து கொட்டிட்டாங்க. அதையும் நான் யோசிக்கணும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் ஹாய் அக்கா, நாளைக்கு காலையில் சொல்ல போகிறேன், ஒரு ஐடியா சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் தெரியலையே, நான்லாம் கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு, இருந்தாலும் எனக்கு தெரியாது. சரி தைரியமாக போய் சொல்லு, நம்பிக்கை வச்சுட்டு வேற என்ன சொல்ல முடியும் நம்ம. ஒரு ஐடியா.